ஸோ இந்த முறை வந்து எவ்வளோ லட்சம் வாக்குகளை வந்து இலக்காக வச்சிருக்கிறீங்க?
நாம் தமிழர் கட்சி இந்த முறை பார்த்தீங்கன்னாக்க 1 கோடி வாக்கு இலக்கு அப்படிங்கிறத நோக்கி தான் போயிட்டு இருக்கோம். குறிப்பாக இந்த திமுக ஆட்சிக்கு வந்த பிறகு
மத்திய சென்னை தொகுதியின் சிட்டிங் எம்பியான தயாநிதி மாறன் அவர்களுடைய இந்த 5 ஆண்டுகால செயல்பாடுகளுக்கு உங்களுடைய மதிப்பீடு என்ன?
எங்கள் ஐயா மருத்துவர் ராமதாஸ் அவர்கள் சொன்னது போல பூஜ்ஜியமோ அல்லது அதற்கும் கீழே ஏதாவது ஒரு மதிப்பீடு இருந்துச்சுன்னா கொடுக்கலான்னு அவர் பாஜகவை பார்த்து சொல்லிட்டு அதே கூட்டணியில் சேர்ந்தார்ல, அது போல தான் இது. அவர் இவங்க ஏதாவது பூஜ்ஜியமோ அதற்கும் கீழே மதிப்பீடு இருந்தால் சொல்லலாம். ஏன்னா மக்கள் விரட்டுறாங்க.
ஆடு மாடு மேய்ப்பது என்பது ஒரு அரசு தொழிலாக்கப்படும் நாம் தமிழர் கட்சி வந்து ஆட்சிக்கு வந்துச்சு அப்படின்னா அது எப்படி வந்து சாத்தியமாகும்?
இப்போ டாஸ்மார்க் வச்சுருக்காங்க இல்லையா, டாஸ்மார்க் நிறுவனம் இருக்குது, அதில் சாராயத்தை விற்கக்கூடிய நபர்கள் இருக்கிறாங்க. அது அரசு பணியா இல்லையா? அப்போ அதை அரசு பணியாக உங்களால் மாற்ற முடியும்னாக்க ஆடு மாடை மேய்க்கிறது அரசு பணியாக உங்களால் மாற்ற முடியாதா? இப்போ ஒரு அரசாங்கம்னு பார்த்தீங்கன்னாக்க அதற்கு வருமானம் ஈட்டக்கூடிய தொழில்கள் இருக்கணும். இப்போ என்ன இருக்குன்னு சொல்லுங்க. டாஸ்மாக்கை நடத்துவது மூலமாக லாபம்லாம் யாருக்கு போய் சேருது? இந்த திமுகவுக்கும் அதிமுகவுக்கும் சாராய ஆலைகளை வச்சிருக்காங்கல்ல, அந்த முதலாளிகளுக்கு தான் போய் சேருது இல்லையா? இப்போ அரசாங்கம் உண்மையிலேயே வரி வசூலை தாண்டி தனக்கு உண்டான நிதி ஆதாரமாக என்ன வச்சிருக்கு நீங்க சொல்லுங்க.
முனி ஆறுமுகம் என்பவர், ஸோ அவரை வந்து நாம் தமிழர் கட்சியினர் வந்து தாக்கியதன் காரணமாக இப்போ 3 பேர் வந்து அரெஸ்ட் ஆகியிருக்காங்க. ஸோ இது வந்து உங்கள் கட்சிக்கு ஒரு அவப்பெயர் தானே, ஒரு பின்னடைவு தானே? ஏன் இந்த அட்டாக் மோட்லாம் நீங்கள் போகணும்?
என்ன ஒரு விஷயம்னாக்க நம்மளையும் தாண்டி ஒரு சில நேரங்களில் கோவம் வரும்ல. நான் உழைச்சி இவ்வளோ தூரம் சம்பாரிச்சு எல்லாத்தையும் பண்ணிட்டு இருப்பேன், என் பர்சுக்குள்ளே கையை விட்டு நீ காசெல்லாம் பிடுங்கிட்டு போவேன்னாக்க ஓங்கி பலார்னு ஒன்று விட்டு என் காசரா குடுறான்னு சொல்லணும்னு ஒரு மனநிலை வரும்ல. அந்த மாதிரி மனநிலை தான் அது. நான் இவ்வளோ தூரம் உழைச்சி மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்த்த சின்னத்தை.
Cube tamil வணக்கம். நான் உங்கள் சங்கீத் குகன். இது தேர்தல் களம் நிகழ்ச்சி. நம்முடைய தேர்தல் களம் நிகழ்ச்சியில் நம்மோடு இணைந்திருக்கிறார் நாம் தமிழர் கட்சியின் மத்திய சென்னை தொகுதி வேட்பாளர் மதிப்பிற்குரிய மருத்துவர் கார்த்திகேயன் அவர்கள். வணக்கம் சார், எப்படி சார் இருக்கீங்க?
வணக்கம், நலமா இருக்கேன். எப்படி இருக்கீங்க?
தொகுதி மக்களுக்கு நீங்கள் கொடுக்க இருக்கும் வாக்குறுதிகள் என்ன?
இப்போ நம்மளுடைய மத்திய சென்னை எடுத்து பார்த்தீங்கன்னாக்க நமக்கு பெரும்பாலுமாக இருக்கக்கூடிய மிகப்பெரிய பிரச்சனை அப்படின்னாக்க நீர் மேலாண்மை தான். மழை பெஞ்சிச்சுன்னா உடனே வெள்ளம் ஆகிடும். அடுத்த 3 மாதங்களுக்குள்ளே வெயில் அடிக்கும்போது மொத்தமாக வறண்டு போகும். குடத்தை தூக்கிட்டு நம்ம மக்கள்லாம் வந்துட்டு திரியிற மாதிரி இருக்கும். சரி செய்யறதுக்கு உண்டான எல்லா விஷயங்களும் நாங்கள் முன்வைக்கிறோம். இந்த தொகுதியில் நான் வென்று வந்தால் சென்னைக்குண்டான குடிநீரை சென்னையிலேருந்தே எடுப்பது அப்படிங்கிற திட்டத்தை நாங்கள் முன்வைக்கிறோம். அது எப்படி பண்ணுவோம் அப்படின்னாக்க இங்கே இருக்கக்கூடிய ஆக்கிரமிக்கப்பட்ட நீர்நிலைகளை வந்துட்டு பராமரித்து அதை மேற்கொண்டு முன்னேற்றி வர்றதையும், அடுத்தது வந்துட்டு இங்கே வந்துட்டு தாழ்வான பகுதிகளை கண்டறிஞ்சு அங்கே ஆழ்துளை கிணறுகள் மூலமாக செறிவூட்டக்கூடிய கிணறுகளை உருவாக்கி இங்கே மழை பெய்ய பெய்ய அது வந்துட்டு நிலத்தடி கொண்டு போய் நிலத்தடி நீராக மாற்றுவதையும் இதை நாங்கள் செய்வோம். இதை செய்கிறது மூலமாக ரெண்டு பிரச்சனையும் ஒரே விஷயத்தில் நமக்கு சால்வ் ஆகும். ஒன்று, மழை பெஞ்சால் வெள்ளம் வர்றதும் குறையும். ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு இங்கே காஞ்சு குடிநீர் இல்லாமல் போகிறதும் தடுக்கப்பட்டு குடிநீர் ஆதாரமாகவும் அது பெருகும். இதை நாங்கள் முன் வச்சு கொண்டு போகிறோம். அதே போல் இங்கே வந்துட்டு வாகன நெரிசல் ரொம்ப அதிகமாக இருக்குது. அந்த வாகன நெரிசலை குறைக்கிறதுக்குண்டான வேலைகளையும் நாங்கள் செய்கிறோம். மேம்பாலங்கள் திட்டங்கள் வந்துட்டு நம்ம கொண்டு வந்துட்டு இருக்கோம். அது மட்டும் இல்லாமல் வெர்டிக்கல் பார்க்கிங் அப்படின்னு சொல்லக்கூடிய நம்ம வந்துட்டு வாகன நிறுத்தங்களை சாலையோரங்களில் கொண்டு வர்றது மூலமாக குறைந்த இடத்துல அதிக வாகனங்களை நிறுத்த முடியும். அந்த மாதிரி நிறுத்துறது மூலமாக உங்களால் வாகன நெரிசல்களையும் குறைக்க முடியும்.
நீங்கள் சொல்வது போல் மத்திய சென்னை தொகுதியை பொறுத்த வரைக்கும் வில்லிவாக்கமாக இருக்கட்டும், அண்ணா நகராக இருக்கட்டும், சேப்பாக்கமாக இருக்கட்டும், ஆயிரம் விளக்கு பகுதியாக இருக்கட்டும், ஸோ எல்லா பகுதியிலுமே வந்து பார்த்தீங்கன்னா போக்குவரத்து நெரிசல் அப்படிங்கிறது இருக்குது. ஆனால் இங்கே பல பாலங்களும் இருக்குது. அந்த பாலங்கள் எல்லாமே வந்து போதுமானதாக இல்லையா?
பாலங்கள் இருக்குது, ஆனால் அது எப்படி செயல்படுது அப்படிங்கிறத நமக்கு முக்கியமான கேள்வியாக இருக்குது. திட்டமிடல்ங்கிறது எவ்வளோ தூரம் திட்டமிட்டிருக்காங்க அப்படிங்கிறத நமக்கு இப்போ ஒரு உதாரணத்துக்கு ஒரு சாலையை எடுத்துக்கிறோம் அப்படின்னா, இந்த சாலையை அவங்க போடுறாங்க, போட்டு முடிச்சு 2 வருஷத்துக்குள்ளே திருப்பி தோன்றாங்க, திருப்பி வந்துட்டு போடுறாங்க, திருப்பி தோன்றாங்க, திருப்பி போடுறாங்க. இது ஏன் இப்படி செய்கிறாங்க அப்படின்னாக்க இவர்களுக்கு தொலைநோக்கு பார்வை இல்லை. நீண்ட நாட்களுக்கு இந்த சாலை இருக்கணும்னாக்க அது எப்படிப்பட்ட தரத்தில் இருக்கணும், அதற்கு கீழாக என்னென்ன வேலைகளை நம்ம முதல்ல செஞ்சுட்டு சாலையை மேலே போடணும் அப்படிங்கிற திட்டமிடல்கள் இவங்கள்ட்ட இல்லை. அதுபோல தான் இந்த போக்குவரத்து நெரிசல்களை குறைக்கிறதுக்காக ஏற்படுத்தக்கூடிய பாலங்களும் அவங்க வந்துட்டு இதை சரிவர திட்டமிட்டு பண்ணாக்க அந்த இடத்துல சிக்னல்ங்கிற ஒன்றே இருக்கக்கூடாது. ஆனால் எல்லா மேம்பாலங்களுக்கும் அடியில் பார்த்தீங்கன்னா எல்லா இடத்துலையும் சிக்னல் இருக்குது. காரணம் என்னன்னாக்க இவர்கள் அதை சரிவர திட்டமிட்டு செய்யறது இல்லைங்கிறதான் பிரச்சனை. நம்ம வந்தாக்க நம்ம செய்யக்கூடிய பாலங்கள் நம்ம செய்யக்கூடியதில் சரிவர திட்டமிட்டு ஒரு 10 ஆண்டுகளுக்கு குறைந்தபட்சம் அந்த இடத்துல வந்துட்டு டிராஃபிக் ஏற்படாத அளவுக்கு நம்ம திட்டமிட்டு செய்வோம்.
தொடர்ந்து இரண்டாவது முறையாக வந்து மத்திய சென்னை தொகுதியில் நாம் தமிழர் கட்சியின் சார்பில் வந்து போட்டியிடுறீங்க. தேர்தல் பிரச்சாரங்கள்லாம் எப்படி போயிட்டுருக்கு? ஒரு ரவுண்டு வந்துட்டீங்களா இல்லையா? எப்படி போயிட்டுருக்கு?
தேர்தல் பிரச்சாரங்களை பொறுத்த வரைக்கும் நம்ம தேர்தல் நாள் அறிவிக்கிறதுக்கு முன்னாடியே ஆரம்பிச்சிட்டோம். நாம் தமிழர் கட்சியில் அதுதான் நமக்கு இருக்கிறதுல மிகப்பெரிய ஒரு பலம். காரணம் என்னென்னா, வேட்பாளர்கள் எல்லாம் நம்ம வந்துட்டு கூட்டணி பேரம் பேசணும், எந்த தொகுதி யாருக்கு ஒதுக்கணுங்கிறதெல்லாம் இல்லாமல் நம்ம வேட்பாளர்களை முன்கூட்டியே அறிவித்ததுனால நாங்கள் ஏற்கனவே ஆரம்பிச்சிட்டோம். அதன் அடிப்படையில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 2 சுற்றுகள் வந்துட்டு எல்லா தொகுதியிலும் 6 தொகுதியிலையும் பார்த்தீங்கன்னா 2 சுற்றுகள் பரப்புரையை முடிச்சிட்டோம். இப்போ அடுத்து பார்த்தீங்கன்னா 3வது சுற்று 4வது சுற்றுக்கு நாங்கள் போயிட்டுருக்கோம். மற்ற எல்லா வேட்பாளர்களும் வெறுமனே வந்துட்டு வாகனத்தின் மீது மட்டுமே நின்று கொண்டு ரொம்ப முக்கிய சாலைகளில் மட்டுமே போகிறது அப்படிங்கிற மாதிரி இல்லாமல் நாங்கள் வந்துட்டு இறங்கி வீடு வீடாக போகிறோம், வாகனங்களில் போகிறோம், பரப்புரை வந்துட்டு பல இதில் பண்ணுறோம், மேடை போட்டு பிரச்சாரம் பண்ணுறோம். மற்ற யாரிலும் மேடை போட்டு மற்ற வேட்பாளர்கள் எவ்வளோ தூரம் பேசுகிறாங்க அப்படிங்கிறத நீங்கள் கவனித்து பார்த்தீங்கன்னா தெரியும். மத்திய சென்னையில் நாங்கள் எவ்வளோ தூரம் பேசுகிறோங்கிறது பார்த்தீங்கன்னா தெரியும். நாங்கள் எங்களுக்கு உண்டான கருத்தியல் இருக்குது, அந்த கருத்தியலை மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்குறோம். ஏன் வாக்களிக்கணுங்கிறத வந்துட்டு மக்களுக்கு அவ்வளோ தூரம் வந்துட்டு உறுதியாக, குறிப்பாக அதுலேயும் வந்துட்டு நாம் தமிழ் கட்சியோட மைக் சின்னத்தில் நீங்கள் ஏன் வாக்களிக்கணும் அப்படிங்கிறத ஒரு பரப்புரையை அவ்வளோ தூரம் கொண்டு போகிறோம். 40% மக்கள் இங்கே வாக்களிக்காமல் இருக்காங்கன்னா அவங்கள வாக்களிக்க வர வைக்கிறதுக்கு என்ன வேலைகளை செய்யணுங்கிறத திட்டமிட்டு செஞ்சுட்டு இருக்கோம். இது எல்லாமே ரொம்ப அருமையாக போயிட்டு இருக்கு மத்திய சென்னையில். இந்த முறை மிகப்பெரிய மாற்றம் ஏற்படுங்கிற நம்பிக்கையோடு இருக்கும்.
சில மாதங்களுக்கு முன்பாகவே தேர்தல் பிரச்சாரத்தை வந்து ஆரம்பிச்சிட்டிங்க. ஸோ அப்படி பார்க்குற இந்த வேளையில் தொகுதி மக்கள் வந்து எங்களுக்கு இந்த பிரச்சனைகள்லாம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பல்வேறு கோரிக்கைகளை வந்து உங்கள்கிட்ட வந்து முன் வச்சிருப்பாங்க. ஸோ அந்த கோரிக்கைகள்லாம் வந்து ஒரு சாத்தியமானதாக இருக்கா? ஸோ என்ன பண்ணிட்டு இருக்காங்க இந்த அரசாங்கம் அப்படின்னு நினைக்கிறீங்க?
மக்கள் வைக்கக்கூடிய கோரிக்கைகளில் முதன்மையானதுன்னு பார்த்தீங்கன்னாக்க, என் வீட்டு வாசலில் காவா தண்ணி நிற்குது, இதை சரி பண்ணி கொடுங்க, அடைச்சிட்டே இருக்குது, எப்போ பார்த்தாலும் திரும்ப திரும்ப இந்த பிரச்சனை வந்துக்கிட்டே இருக்குது அப்படிங்கிறது எளிய மக்கள் எல்லோரும் கொடுக்கக்கூடிய கோரிக்கை. அதே போல் பார்த்தீங்கன்னா சாலை வசதி, நீங்கள் சென்னைங்கிறீங்க, தலைநகரம்னு சொல்கிறீங்க, எல்லா சாலையும் குண்டு குழியாக இருக்குது, இது சரி பண்ணி கொடுங்க அப்படிங்கிறதான் கேட்குறாங்க. உறுதியாக இது வந்துட்டு நமக்கு கையில் அதிகாரம் வரும்பொழுது நம்மளால் இதை நிச்சயமாக செஞ்சு கொடுக்க முடியும். செய்ய முடியாத ஒரு விஷயங்கிறது கிடையாது. சரிவர திட்டமிடணும், உண்மையாக மக்களுக்கு வேலை செய்யணும், காசை வந்துட்டு கொள்ளையடிச்சிட்டு போகாமல் உண்மையாக வேலை செய்யணும். இது ரெண்டு ஒரு மனநிலை இருந்தாலே இது எல்லாத்தையும் ரொம்ப எளிதாக சரி செய்யக்கூடிய விஷயங்கள் தான் நம்மளால் செஞ்சு கொடுப்போம் இந்த முறை.
கடந்த 2019 நாடாளுமன்ற தேர்தலில் வந்து நீங்கள் கரும்பு விவசாய சின்னத்தில் வந்து போட்டிட்டீங்க. 2021 ஆலந்தூரில் வந்து கரும்பு விவசாய சின்னத்தில் தான் போட்டிட்டீங்க. இந்த முறை அதற்கு பதிலாக மைக் சின்னத்தில், ஒளிவாங்கி சின்னத்தில் நிற்பது உங்களுக்கு கொஞ்சம் எதுவும் பின்னடைவுன்னு நினைக்கிறீங்களா? இல்லை கொண்டு போய் சின்னத்தை எல்லாமே சேர்த்துட்டோம், மக்கள் தெளிவாக தான் இருக்காங்க அப்படின்னு நினைக்கிறீங்களா?
நீங்கள் சொன்னது போல் எங்களுக்கு கரும்பு விவசாய சின்னங்கிறது ஒரு பலமாகவே இருந்தது அப்படிங்கிறது உண்மைதான்னாலும் இப்போ மைக் சின்னங்கிறது எந்த விதத்துலையும் நமக்கு குறைவாக இல்லவே இல்லை. இன்னும் சொல்லப்போனால் நாங்கள் கொண்டு போய் கொடுக்கும்பொழுதே ஆமாம் இல்லை சின்னத்தை பிடுங்கிட்டாங்களா உங்களுக்கு, இப்போ மாறிடுச்சு இல்லை சின்னம் அப்படிங்கிற மாதிரி பொதுமக்களே வந்துட்டு அவங்க கேட்குறாங்க. மைக்கா இந்த தடவை, மைக்கு இந்த தடவை கொடுத்துருக்காங்களா உங்களுக்குங்கிற மாதிரி எல்லாரும் பொதுமக்களுக்கு வந்துட்டு அவ்வளோ தூரம் தெளிவாக இருக்கிறாங்க. அவங்க நீங்கள் போட்டு அவங்கள எல்லாம் யாராலையும் குழப்ப முடியாதுங்கிற அளவுக்கு மைக்கு சின்னம் மைக்கு சின்னங்கிறத வந்துட்டு கொண்டு போய் சேர்த்துட்டோம். ஒரு சிலர், ரொம்ப சிலர் மட்டும் உங்களுக்கு வந்துட்டு நான் போட்டுறப்ப உங்களுக்கு விவசாய சின்னம் தானே அப்படின்னு கேட்குறாங்க. இன்னும் அவங்கள்ட்ட நம்ம வந்துட்டு விலைக்கு சொல்லி இல்லை இது வந்துட்டு மைக்கு சின்னம் மாறி இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்ல வேண்டிய நிலைமைகள் இருக்குது. அதை குறி வச்சு தான் வந்துட்டு அந்த மற்ற வேட்பாளர்களை இறக்குறதும், டம்மி வேட்பாளர்களை போடுறதும், சுயேட்சையாக நிற்கிறவங்களுக்கு வந்துட்டு கரும்பு விவசாய சின்னத்தை கொடுக்கறதுங்கிறது போல் தேர்தல் ஆணையம் எங்களுக்கு எதிராக சதி செய்து கொண்டு இருக்கு. அதை எல்லாத்தையும் முறியடித்து மக்கள் மத்தியில் கொண்டு போய் இந்த மைக் சின்னம் தான் எங்களுடைய சின்னங்கிறத கொண்டு போய் சேர்த்து நாங்கள் வந்துட்டு இந்த முறை வெற்றியை காணுவோம்.
கரும்பு விவசாய சின்னத்தில் இந்த முறை போட்டியிடக்கூடிய திராவிட தெலுங்கு தேசம் கட்சியாக இருக்கட்டும், அந்த கட்சியினுடைய கூட்டணியில் அங்கம் வகிக்கக்கூடிய பாரதிய மக்கள் ஐக்கிய கட்சியாக இருக்கட்டும், ஸோ அவங்க கிருஷ்ணகிரி தொகுதியில் வந்து போட்டியிடுறாங்க முனி ஆறுமுகம் என்பவர். ஸோ அவரை வந்து நாம் தமிழர் கட்சியினர் வந்து தாக்கியதன் காரணமாக இப்போ 3 பேர் வந்து அரெஸ்ட் ஆகியிருக்காங்க. ஸோ இது வந்து உங்கள் கட்சிக்கு ஒரு அவப்பெயர் தானே, ஒரு பின்னடைவு தானே? ஏன் இந்த அட்டாக் மோட்லாம் நீங்கள் போகணும்?
அது உண்மையிலே வருந்தத்தக்க ஒரு விஷயந்தாங்க. யார் ஒருவருக்கும் ஜனநாயகபூர்வமாக நம்ம வந்துட்டு பதிலளிக்கணுமே தவிர நம்ம வன்முறையை வந்துட்டு கையில் எடுக்கக்கூடாதுங்கிறதுல நானும் ரொம்ப நம்பிக்கையான ஒரு நபர். அப்படி இருக்கும்பொழுது அவரை வந்துட்டு தாக்கி இருக்கக்கூடாதுங்கிறதுல நான் வந்துட்டு உறுதியாக இருக்கேன்.
என்ன ஒரு விஷயம்னாக்கா, நம்மளையும் தாண்டி ஒரு சில நேரங்களில் கோவம் வரும்ல. நான் உழைச்சி இவ்வளோ தூரம் சம்பாரித்து எல்லாத்தையும் பண்ணிகிட்டு இருப்பேன், என் பர்சுக்குள்ளே கையை விட்டு நீ காசெல்லாம் பிடுங்கிட்டு போவேன்னாக்க ஓங்கி பலார்னு ஒன்று விட்டு என் காசரா குடுறான்னு சொல்லணும்னு ஒரு மனநிலை வரும்ல. அந்த மாதிரி மனநிலை தான் அது. நான் இவ்வளோ தூரம் உழைச்சி மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்த்த சின்னத்தை நீ ஒன்றுமே இல்லாத ஒருத்தன் வந்து உட்காந்துக்கிட்டு எவனோ ஒருத்தன் காசு கொடுக்குறான், எவனோ ஒருத்தன் சாவி கொடுக்குறாங்கிறதுக்காக நீ வந்து வேலை செஞ்சினாக்க இது எப்படிப்பட்ட ஒரு மனநிலையாக இருக்குங்கிறது தான் அது. சிலருக்கு வந்துட்டு ஆற்றாமையினால் வரக்கூடிய கோவம் தான் அது. தவறு தான் செஞ்சிருக்கக்கூடாது. வன்முறை நிச்சயமாக எதற்கும் உண்டான தீர்வாக இருக்காது. அதை நான் உறுதியாக நம்புகிறேன். ஜனநாயகபூர்வமாக தான் நமக்கு நிரூபிச்சாகணும். அந்த விவசாய சின்னத்தில் ஓட்டு விழுந்தா கூட அது நமக்கான ஓட்டுங்கிறது மக்களுக்கு தெரியும், அது நாளை அது விமர்சகர்களுக்கு தெரியும், எல்லாருக்கும் தெரியும். அந்த சின்னத்தில் விழுந்தா கூட விழுந்துட்டு போக நமக்கு பிரச்சனை இல்லை. நாம் நேர்கொண்டு சென்றோம் அப்படின்னாக்க ஒரு உறுதியான சின்னத்தை நம்ம பெற்று மக்கள் மத்தியில் நான் எங்களோட சின்னம் இதுதாங்கிறத கொண்டு போய் சேர்க்கக்கூடிய நிலைமையில இருக்கிறோம். அப்படி இருக்கும்பொழுது இந்த இந்த இது போல வன்முறைகளை கையாளக்கூடாதுங்கிறதுல நான் உறுதியாக இருக்கிறேன்.
கடந்த சட்டமன்ற தேர்தலில் வந்து பார்த்தீங்கன்னா 31 லட்சம் வாக்குகள் கிட்ட வந்து வாங்கியிருந்தீங்க நாம் தமிழர் கட்சியினர். ஸோ இந்த முறை வந்து எவ்வளோ லட்சம் வாக்குகளை வந்து இலக்காக வச்சிருக்கிறீங்க மொத்தம் 40 தொகுதிக்கும் சேர்த்து?
நாம் தமிழர் கட்சி இந்த முறை பார்த்தீங்கன்னாக்கா 1 கோடி வாக்கு இலக்கு அப்படிங்கிறத நோக்கி தான் போயிட்டுருக்கோம். நீங்கள் அப்படி பார்த்தீங்கன்னாக்கா நாங்கள் அவ்வளவு தூரம் வீரியமாக செயல்பட்டு கொண்டு இருக்கிறோம். குறிப்பாக இந்த திமுக ஆட்சிக்கு வந்த பிறகு என்னவெல்லாம் சொல்லி நாம் தமிழரை அவர்கள் வீழ்த்தணும்னு நினைச்சாங்களோ, பாஜகவோட பி டீம்னாங்க, அதுனாங்க, இதுனாங்க. அது யார் உண்மையிலே பாஜகவோட பி டீம், யார் வந்துட்டு மோடி வந்தால் வெள்ளை கொடை பிடிக்கிறாங்க, யார் வந்துட்டு மோடி வந்தால் சிரித்து சிரித்து புகைப்படம் எடுத்துக்கிறாங்க, அவங்களே மாற்றி மாற்றி காமிச்சிக்கிறாங்க. நம்ம வந்துட்டு கொண்டு போய் சேர்க்கணுங்கிற அவசியமே இல்லை. அந்த ரெண்டு கட்சிகளும் வந்துட்டு மாற்றி மாற்றி காமிச்சிக்கிறாங்க. காலில் யார் விழுந்தது, பல்ல யார் இழிச்சதுங்கிறதெல்லாம் காமிச்சிக்கிறாங்க. அப்படி இருக்கும்பொழுது மக்களுக்கு வந்துட்டு வெளிப்படையாக தெரியுது உண்மையாக மாற்றாக இங்கே நிற்கிறவங்க யார் அப்படிங்கிறது. அதே போல் மாற்றம்னு சொல்லிக்கிட்டு இங்கே உள்ளே வந்த பல பேர், ஐயா கமலஹாசன்லாம் நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னாக்கா சரத்குமாரோட கூட்டணி வச்சுட்டு இப்படியே கையை கோத்துக்கிட்டு நின்னாங்க. பிடுங்கிட்டு சரத்குமார் இந்த பக்கம் போயிட்டாரு, கமலஹாசன் அந்த பக்கம் போயிட்டாருன்னு ரெண்டு பக்கமும் வந்துட்டு கூட்டணிக்குள்ளே போய் ஐக்கியமாயிட்டாங்க. அப்படி இருக்கும்பொழுது உண்மையிலேயே மாற்று அப்படிங்கிறது வந்துட்டு நாம் தமிழர் கட்சி தாங்கிறத மக்கள் உணர்றாங்க. அந்த 1 கோடி வாக்கு இலக்குங்கிறது வந்துட்டு எளிதாக எங்களால் அடைய முடியுங்கிற நம்பிக்கையோடு காத்திருக்கிறோம்.
மத்திய சென்னை தொகுதியின் சிட்டிங் எம்பியான தயாநிதி மாறன் அவர்களுடைய இந்த 5 ஆண்டுகால செயல்பாடுகளுக்கு உங்களுடைய மதிப்பீடு என்ன? எதிர்க்கட்சி வேட்பாளராக உங்களுடைய மதிப்பீடு அவருக்கு என்ன?
எங்கள் ஐயா மருத்துவர் ராமதாஸ் அவர்கள் சொன்னது போல் பூஜ்ஜியமோ அல்லது அதற்கும் கீழே ஏதாவது ஒரு மதிப்பீடு இருந்துச்சுன்னா கொடுக்கலான்னு அவர் பாஜகவை பார்த்து சொல்லிட்டு அதே கூட்டணியில் சேர்ந்தார்ல, அது போல தான் இது. அவர் இவங்க ஏதாவது பூஜ்ஜியமோ அதற்கும் கீழே மதிப்பீடு இருந்தால் சொல்லலாம். ஏன்னா மக்கள் விரட்டுறாங்க. நான் கொடுக்க வேண்டிய மதிப்பீடு விடுங்க, மக்கள் அவர் வாக்கு கேட்டு போனாக்க அவரை வழிமறைச்சி அவர்கிட்ட கேள்விகளால் அவர் வந்துட்டு தொலைச்சி இங்கே வராத, வாக்கு கேட்க வராதன்னு சொல்லி வெளியில் துரத்துறாங்கனாக்கா அவரோட மதிப்பீடு என்னவா இருக்குங்கிறத நீங்கள் யோசிச்சு பாருங்க.
எங்கள் தம்பிகள் கூட அவங்க வந்துட்டு கிண்டல் பண்ணுவாங்க, குறிஞ்சி மலர் வந்துட்டு 12 ஆண்டுகளுக்கு ஒரு முறை பூக்கும், அதுபோல் இவர் வந்துட்டு 5 ஆண்டுகளுக்கு ஒரு முறை பூக்கிற பூ அப்படின்னு சொல்லிட்டு கிண்டல் பண்ணுவாங்க. காரணம் என்னன்னாக்க, தேர்தல் வருகிறது அப்படிங்கும்போது மட்டும் நல்ல ஏசி காரில் குளு குளுன்னு வந்துட்டு அப்படியே மேடை மேலே நின்று வணக்கம் மட்டும் சொல்லிட்டு போகக்கூடிய ஒரு நபராக அவர் இருந்து கொண்டே இருக்கார். மக்களுக்கு உண்மையிலே பிரச்சனை நடக்கும்போது எப்போ வந்து மக்களை சந்திச்சிருக்கிறாரு, எந்த போராட்டத்தில் ஈடுபட்டிருக்காரு? மக்கள் தினந்தோறும் போடுறாங்க. இந்த மத்திய சென்னைக்கு உட்பட்ட பகுதிகளில் அவ்வளோ போராட்டங்கள் நடந்து கொண்டே இருக்குது. வள்ளுவர் கோட்டம் இங்கே தான் இருக்குது. நீங்கள் வள்ளுவர் கோட்டத்துக்குள்ளே போய் பாருங்கள், எவ்வளோ போராட்டங்கள் நடந்து கொண்டு இருக்குன்னு. அதை எல்லாத்தையும் இவர் வந்துட்டு சந்திச்சிருக்கிறாரா? மக்களை யாருக்காவது பார்த்துருக்காரா? எந்த கோரிக்கையாவது ஏற்றிருக்காரா? எதையாவது சரி செஞ்சு கொடுத்துருக்காரா? அப்படிங்கிற கேள்வியெல்லாம் நீங்கள் கேட்டு பார்த்தீங்கன்னா தெரியும். சுழியமோ அல்லது அதற்கு கீழே ஏதாவது மதிப்பெண் இருந்துச்சுன்னா அதை நீங்கள் கொடுக்கலாம்.
உங்கள் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் seeman அவர்கள் வந்து ஒரு விஷயத்தை குறிப்பிட்டு சொல்கிறாரு. என்ன அப்படின்னா, நிறைய தேர்தலில் சொல்லியிருக்கிறாரு, ஆடு மாடு மேய்ப்பது என்பது ஒரு அரசு தொழிலாக்கப்படும் நாம் தமிழர் கட்சி வந்து ஆட்சிக்கு வந்துச்சு அப்படின்னா அது எப்படி வந்து சாத்தியமாகும்? ஏன் அப்படின்னா ஐஏஎஸ், ஐபிஎஸ், இன்னும் குரூப் 4, குரூப் 2, அது மேலே யூபிஎஸ்சி, டிஎன்பிஎஸ்சின்னு எவ்வளோ எக்ஸாம்ஸ்லாம் இருக்குது. ஸோ அப்படி எழுதி அவ்வளோ தூரம் கஷ்டப்பட்டு போகிறவங்களுக்கும் ஆடு மாடு மேய்ப்பது வந்து அரசு தொழிலாக்கப்படும் அப்படிங்கிறதுக்கும் எவ்வளோ எந்த மாதிரி புரிதலை வந்து ஏற்படுத்தும் மக்கள்கிட்ட?
இப்போ டாஸ்மார்க் வச்சுருக்காங்க இல்லையா? டாஸ்மார்க் நிறுவனம் இருக்குது. அதில் சாராயத்தை விற்கக்கூடிய நபர்கள் இருக்கிறாங்க. அது அரசு பணியா இல்லையா? அரசு பணி இல்லையா? அப்போ அதை அரசு பணியாக உங்களால் மாற்ற முடியும்னாக்க ஆடு மாடை மேய்க்கிறது அரசு பணியாக உங்களால் மாற்ற முடியாதா? கேள்வி என்னன்னாக்க, இப்போ அரசாங்கம் ஒரு மிகப்பெரிய பண்ணையை ஒன்று ஏற்படுத்துது. 1000 ஏக்கரில் பண்ணை ஏற்படுத்துது. அந்த பண்ணையில் வந்துட்டு நீங்கள் மாடுகளை வளர்க்குறோம், ஆடுகளை வளர்க்குறோம், கோழிகளை வளர்க்குறோம். இப்போ இதை பராமரிக்கிறதுக்கு நபர்கள் வேணுமா இல்லையா? இந்த நபர்களை நீங்கள் கான்ட்ராக்ட் ரீதியாக எடுக்காமல் அரசு பணி அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு கொடுக்கறது மூலமாக அவர்களுடைய வாழ்வாதாரம் முன்னேறுமா முன்னேறாதா? அரசாங்கத்துக்கு வருமானம் வருமா வராதா? 3 லட்சம் கோடிக்கு மேலே வந்துட்டு பாலின் சந்தை மதிப்பு வந்துட்டு தமிழகத்தில் இருக்குங்கிறாங்க. அப்போ 3.25 லட்சம் கோடி சந்தை மதிப்பு உள்ள பாலை நோக்கி நீங்கள் நகருவீங்களா? இல்லை 40,000 கோடி இருக்கிறது, 3 லட்சம் கோடி எங்கே இருக்குது, 40,000 கோடி இருக்கிற டாஸ்மார்க் பக்கம் நீங்கள் திரும்புவீங்களா? டாஸ்மாக்கை நம்பி நீங்கள் அரசாங்கம் நடத்தலாம், ஆனால் ஆடு மாடை நம்பி நீங்கள் நடத்த முடியாதுன்னு சொல்கிறீங்களா? யாரை ஏமாற்ற பார்க்குறீங்க நீங்கள்? அப்போ ஆடு மாடு மேய்க்கிறதுங்கிறது அவ்வளவு இலக்காரமாக நீங்கள் சொல்லக்கூடிய தேவை என்ன இருக்குது? அது இப்போ என்னவா சொல்ல விரும்புகிறாங்கன்னாக்க, இப்போ டாக்டருக்கு படித்த எல்லாரும் வந்துட்டு வேலையை விட்டுட்டு நேராக போய் ஆடு மாடு மேய்ங்க அப்படின்னு அண்ணன் seeman சொன்னது போல் இவங்க வந்துட்டு ஒரு கட்டமைப்பை உருவாக்கணும்னு நினைக்கிறாங்க. அண்ணன் சொன்னது இதுதான், படித்தவர் படிக்காதவர் அனைவருக்கும் அரசு வேலை, இனி படிக்காதவரே இல்லை என்ற நிலையை உருவாக்குவது அடுத்த வேலை அப்படிங்கிறார். அப்படின்னா என்ன அர்த்தம்? நீங்கள் அதை வாதத்துக்கு உண்டாக்கி பாருங்க, அப்போ தெரியும் உங்களுக்கு. படித்தவர் படிக்காதவர் எல்லோருக்கும் அரசு வேலைன்னா படித்தவர்களுக்கு அவர்களுக்கு படிப்புக்கு ஏற்ற வேலை உண்டு, படிக்காத நபர்களுக்கு அதை அவரவர்களுக்கேற்ற வேலை உண்டு அப்படிங்கிறது தான் வந்துட்டு உறுதிப்படுத்தக்கூடிய விஷயங்கள். இப்போ இந்த பண்ணை வைக்கிறோம், அந்த பண்ணைங்கிறது வெறுமனே வந்துட்டு மாடுகளை மேய்க்கிறதுங்கிறது துரட்டை கம்பு எடுத்துட்டு அப்படி துரத்திட்டு போகிற மாதிரி இல்லை. நவீன முறையில் ஆடு மாடுகளை மேய்க்கிறதுக்கு நீங்கள் ஆஸ்திரேலியாலாம் எடுத்து பார்த்தீங்கன்னா தெரியும், எவ்வளோ பெரிய பண்ணைகளை வச்சு 1000 மாடுகள், 2000 மாடுகள், 5000, 10,000 மாடுகள்னு சொல்லிட்டு ஒரே பண்ணைக்குள்ளே வச்சு அவங்களால வளர்க்க முடியுது. எப்படி அவங்களால வளர்க்க முடியுது? அப்போ அவர்களால் செய்ய முடியும்னா அந்த நவீனத்துவத்தை நம்மளால் இங்கே கொண்டு வந்து செய்ய முடியாதா? கம்ப்யூட்டரில் இது பண்ணுறாங்க. இன்னும் சொல்ல போனாக்கா காது ரெண்டுலேயும் சென்சார் வச்சுருக்காங்க. நீங்கள் இந்த சென்சார், நீங்கள் வந்துட்டு இந்த மாட்டை எல்லாத்தையும் ஒருங்கிணைச்சு கொண்டு வரணும்னு சொன்னாக்க அந்த சென்சாரில் எழுப்பக்கூடிய ஒலிகள் மூலமாக மாடு தானே மேய்ஞ்சு எங்கே கொண்டு வந்து நிறுத்தணுமோ அந்த நேரத்துக்கு கொண்டு வந்து நிறுத்து. இப்படியெல்லாம் வந்துட்டு டெக்னாலஜி எங்கேயோ போயிட்டு இருக்கு. நீங்கள் இன்னும் துரட்டை கம்பிலே நீங்கள் நினச்சிக்கிட்டு இருந்தீங்க, நாங்கள் அப்படிப்பட்ட நிலையை சொல்கிறோம் நீங்கள் நினச்சிக்கிட்டு இருந்தீங்கன்னா உங்களோட அறியாமல் அது. நாங்கள் அந்த இப்போ இது எல்லாத்தையும் உருவாக்குறதுக்கு ஒரு இன்ஜினியரிங் தேவைப்படுது, இது எல்லாத்தையும் கட்டுப்படுத்துறதுக்கு வந்துட்டு சாஃப்ட்வேர்ஸ் தேவைப்படுது. ஒரு மாட்டினுடைய நிலையை அறிஞ்சு அந்த மாடு வந்துட்டு எப்போ கண்ணு போடும், எப்போ இது பண்ணுங்கிறதுக்கு வந்துட்டு மருத்துவர்கள் தேவைப்படுறாங்க. இதை தாண்டி இதை மார்க்கெட்டிங் பண்ணுறதுக்கு உண்டான மார்க்கெட்டிங் டீம் தேவைப்படுது. இதை பதப்படுத்துறதுக்கு உண்டான கெமிஸ்ட் தேவைப்படுறாங்க. இது போல் பல இலக்குகளில் பல இடங்களில் நீங்கள் வந்துட்டு ஆட்களுக்கு வேலை வாய்ப்புங்கிறது அதிகமாக கொட்டி கிடக்கு. நான் சொன்னது போல தான், இது 3.2 லட்சம் கோடி வருமானம் கொண்ட இண்டஸ்ட்ரி. அந்த இண்டஸ்ட்ரியை நீங்கள் சரியாக பயன்படுத்தினாக்க அத்தனை லட்சம் பேருக்கு வந்துட்டு உங்களால் வாழ்க்கையை கொடுக்க முடியும், வேலைவாய்ப்பை உருவாக்க முடியும், அதே நேரத்தில் அரசாங்கத்துக்கு வருமானத்தையும் ஈட்ட முடியும்.
அரசு வேலை என்பதே தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் சில பல லட்சங்கள் தான் வேலைவாய்ப்பு வந்து இருக்குது. கிட்டத்தட்ட ஒரு 35 டிபார்ட்மெண்ட்டில் சில பல லட்சங்கள் தான், அவ்வளோ சீக்கிரத்தில் சொல்லிடலாம். ஸோ அப்படி இருக்கிற இந்த பட்சத்தில் வந்து பார்த்தீங்கன்னா இவ்வளோ பெரிய இதை வந்து சாத்தியமாக்க முடியுமா? ஆடு மாடு தொழிலை வந்து அரசு தொழிலாக சாத்தியமாக்க முடியுமா?
இப்போ ஒரு அரசாங்கம்னு பார்த்தீங்கன்னாக்க அதற்கு வருமானம் ஈட்டக்கூடிய தொழில்கள் இருக்கணும். இப்போ என்ன இருக்குன்னு சொல்லுங்கள். டாஸ்மாக்கு வருமானம் ஈட்டக்கூடிய தொழில்னு சொல்கிறாங்க. டாஸ்மார்க் வந்துட்டு அரசனுடைய நிர்வாகத்தின் பேரில் கொண்டு வரப்பட்டதுக்கு உண்டான காரணம் என்னென்னா வரி வசூல் அரசாங்கத்துக்கு உள்ளே வருங்கிறது தான். ஆனால் அதை வந்துட்டு உற்பத்தி செய்யக்கூடிய முதலாளி அரசாங்கம் கிடையாது இல்லையா? விற்பனை செஞ்சு அதனுக்கு வரக்கூடிய லாபம் அரசாங்கத்துக்கு கிடையாது. லாபம் யாருக்கு? உற்பத்தி செய்யக்கூடிய முதலாளிக்கு தான் போகும். அப்போ டாஸ்மார்க்குக்கு வந்து டாஸ்மாக்கை நடத்துவது மூலமாக லாபம்லாம் யாருக்கு போய் சேருது? இந்த திமுகவுக்கும் அதிமுகவுக்கும் டாஸ்மாக்கை அந்த சாராய ஆலைகளை வச்சுருக்காங்கல்ல, அந்த முதலாளிகளுக்கு தான் போய் சேருது இல்லையா? இதை ஒரு பக்கம் வைப்போம். இப்போ அரசாங்கம் உண்மையிலேயே வரி வசூலை தாண்டி தனக்கு உண்டான நிதி ஆதாரமாக என்ன வச்சிருக்கு நீங்கள் சொல்லுங்கள். ஏதாவது ஒன்று சொல்லுங்கள் பார்ப்போம். ஒன்றும் இல்லை. இவங்க நிதி ஆதாரமாக எதை சொல்கிறாங்க தெரியுமா? கனிம வளங்களை நாங்கள் வந்துட்டு அரசாங்கம் விற்கிறது மூலமாக நாங்கள் நிதியை திரட்டுறோங்கிறாங்க. டாஸ்மாக்கு வரியை தாண்டி இவங்க கொண்டு வரக்கூடியதுன்னா கனிம வளங்கள், அதாவது மலைகளை உடச்சி நொறுக்கி அடுத்த தலைமுறைக்கு இங்கே ஒன்றும் இல்லாமல் பண்ணிட்டு அதை நாங்கள் கொண்டு போகிறோங்கிறாங்கல்ல, அதை வந்துட்டு இவங்க வருமானம்னு சொல்கிறாங்க. இப்போ அப்படி இருக்கும்பொழுது அரசாங்கங்கிறது வருமானத்தை ஈட்டணுமா, இல்லை வெறும் வரி வசூலை வச்சு மக்கள்கிட்டேருந்து ரத்தத்தை உறிஞ்சு வாழணுமா?
இதுதான் கேள்வி. அரசாங்கங்கிறது வருமானத்தை ஈட்டலும் காத்தலும் வகுத்தலும்னு நீங்கள் வந்துட்டு போறீங்க அப்படின்னாக்க ஈட்டலை நோக்கி நீங்கள் நகரணும். அப்போ ஈட்டல் எது? உண்மையிலேயே அரசாங்கத்துக்கு வருமானத்தை கொண்டு வரக்கூடிய தொழில்களை நீங்கள் உருவாக்கணும். அரசாங்கத்துக்கு உண்டான தொழில்களை உருவாக்குறதுனாக்க விவசாயம்தான். ஏன்னா நீங்கள் நீரும் சோறும் இல்லாமல் எந்த மனிதனாலையும் வாழ முடியாது. அப்போ அதை நீங்கள் வந்துட்டு ஒரு அரசு எடுத்து நடத்துது அப்படின்னாக்க, உணவை வந்துட்டு தயாரிக்கக்கூடிய விஷயங்களை அரசு எடுத்து நடத்துது, விவசாயத்தை எடுத்து நடத்துதுனாக்க, நீங்கள் தமிழ்நாட்டினுடைய உணவு தேவை எவ்வளவா இருக்குது, அல்லது இந்திய மாநிலங்களுடைய உணவு தேவைகள் எவ்வளவு இருக்குது, இதை தாண்டி உலகளவில் உணவு தேவைங்கிறது எவ்வளவு இருக்குது, இதை நீங்கள் உருவாக்கி உங்களால் எக்ஸ்போர்ட் பண்ண முடியுதுன்னாக்க அரசனுடைய வருமானம் எத்தனை லட்சம் கோடியாக உங்களால் கொண்டு வர முடியும். அந்த இண்டஸ்ட்ரிக்குள்ளே நீங்கள் ஏன் போக மாட்டீங்கன்னு கேட்குறேன். அப்போது அந்த இண்டஸ்ட்ரிக்குள்ளே போகும்போது இந்த சில லட்சமாக இருக்கக்கூடிய வேலை வாய்ப்புங்கிறது பல கோடியாக மாறும்னு நாங்கள் சொல்கிறோம்.
தொடர்ந்து அதிகாரத்தை பிடிக்கணும் அப்படிங்கிற ரீதியில தான் வந்து தொடர்ந்து நாம் தமிழர் கட்சியினர் எல்லாருமே பயணிச்சுட்டு வர்றீங்க. ஸோ உங்களுடைய தலைவர் seeman அவர்கள் கூட அதை தான் வந்து முழங்கிட்டே வராரு, அதிகாரத்தை பிடித்தால் எல்லாமே எளிது அப்படின்னு சொல்லிட்டு. அந்த அதிகாரம் எப்போதுதான் நாம் தமிழருக்கு வரும் அப்படின்னு நினைக்கிறீங்க?
நாங்கள் ஒரே ஒரு விஷயத்த நம்பி நிற்கிறோம். மக்களாகிய எங்களுடைய உறவினர்கள், எங்களுடைய மக்கள், எங்களுடைய சொந்தங்கள் எங்களை கைவிட மாட்டாங்க அப்படிங்கிறதுல உறுதியாக இருக்கிறோம். இன்னும் குறிப்பாக இளைய தம்பி தங்கைகள், எங்களுடைய இளைஞர்கள் அடுத்த தலைமுறை இங்கே வளர்ந்து வரும்போது அவங்க மாற்றத்தை நோக்கி நிற்பாங்க. திரும்பவும் இதே போல் காசுக்காக வாக்களிக்க மாட்டார்கள், திரும்பவும் இதே போல் ஊழல் கட்சிகளை ஆதரிக்க மாட்டார்கள் நம்புகிறோம். அந்த நம்பிக்கையை பொறுத்த வரைக்கும் எவ்வளவு விரைவாக வருதோ வர்றோம். அதையும் தாண்டி இல்லை எங்களுக்கு வந்துட்டு நாட்கள் ஆகுது, இன்னும் கொஞ்சம் போகுதுன்னா கூட அதற்காக சமரசம் செய்து கொடுக்கக்கூடிய நபர்கள் நாங்கள் இல்லை. எங்களுக்கு தெரியும் இது நீண்ட நெடிய ஓட்டம். மரத்தான் ஓடுறவங்க யாரும் வந்துட்டு 100 மீட்டர் ஓடுறது போல் ஓட மாட்டாங்க. அப்போ எங்களுக்கு தெரியும் நடுவில் வந்துட்டு வேறு கட்சிகள் வரலாம், கமலஹாசன் வரலாம், விஜய் வரலாம், யார் வேணுமோ அவன் வரலாம். 100 மீட்டர் தாண்டும் போது அவங்க சுருண்டு விழுந்து கிடப்பாங்க. நாங்கள் தாண்டி அவர்களையும் பார்த்து அவர்களையும் தோள் தூக்கி கொண்டு ஓடிக்கொண்டே இருப்போம். மரத்தானில் நாங்கள் வெற்றி அடைவோம், நிச்சயமாக வெற்றி அடைவோம்.
இதுவரை உங்கள் பல்வேறு கருத்தை உங்களுடைய பகிர்ந்தமைக்கு மிக்க நன்றி சார். நன்றி.